السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. قال نبينا صلى الله عليه وسلم: ثلاث من كن فيه نشر الله عليه كنفه وأدخله الجنة: رفق بالضعيف، وشفقة على الوالدين، والإحسان إلى المملوك، أو كما قال عليه الصلاة والسلام. رواه الترمذي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தம். இருலகத் தலைவரும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக அங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹனுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் நம் அனைவர்களையும் நோயற்றவர்களாக ஆக்கி அருள் செய்வானாக. அவனை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நாம் வாழும் காலமெல்லாம் நம்மளுடைய தேவைகளை நாமே நிறைவேற்றி கொள்ளும்படியான முழு ஆஃபியத்தை அல்லாஹ் தஆலா மௌத்து வரைக்கும் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. மௌத்தினுடைய நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு அவனை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. நல்ல மனைவி மக்களை நசீபாக்கி தருவானாக. ஆஸ்பத்திரிகள், ஆக்சிடென்ட்டுகள், ஆஸ்பத்திரிகளுடைய செலவுகள், சிரமங்களை விட்டும் அல்லாஹ் தஆலா காத்தருள் புரிவானாக. பிஹக்கி சையிதினா வ ஆலி சையிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1446வது ஹிஜ்ரி ஆண்டு இது. ரெண்டாவது மாதமான சஃபருடைய மாதம் இது. பிறை 24 இந்த மாதத்தினுடைய கடைசி ஜும்மாவில் நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தாலா இந்த ஜும்மாவினுடைய அனைத்து நலன்களையும் அடைந்து கொண்ட நல்லவர்களாகவும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். கண்ணியமானவர்களை, இன்றைய தினத்தில் ஒரே ஒரு ஹதீஸு, அந்த ஹதீஸ் சம்பந்தமான சில விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்ளலாமா? அல்லாஹ் தஆலா அமல் செய்யக்கூடியவர்களில் என்னையும் உங்கள் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறாங்க. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இந்த சஹாபி அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபலாஃபன் மன்குன்ன ஃபீஹி, மூன்று நற்பண்புகள், மூன்று குணங்கள் இருக்கிறது, மூணு நற்பண்புகள் இருக்கிறது. அந்த நற்பண்புகள் எவரிடத்துல இருக்குமோ, மன்குன்ன ஃபீஹி, அந்த மூன்று குணங்களுடைய அந்த நபர் இருக்கிறார, கனஃபஹுல்லாஹு, அதான் நஷரல்லாஹு அலைஹி கனஃபஹு, அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருளை கொண்டு அவருக்கு போர்த்துகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை இது. தன்னுடைய அருள் அப்படிங்கிறது நிறைய விளக்கங்கள் அந்த ஹதீஸிற்கு சொல்லப்படும். இப்போ மூணு குணம் கிடைச்சிச்சின்னு சொன்னால் குணங்கள்ல எவ்வளவோ இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும்போது இன்னக்கல அலா ஹுல்கின் அதீம்னு சொல்லுவான். நபியை நீங்கள் ரொம்ப உயர்வான மகத்தான குணத்தில் இருக்கிறீங்க, அந்த மாதிரி குணம் கொடுக்கப்பட்டவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ அப்படிப்பட்ட பரம்பரையில் வர்றவங்க, அந்த நபியை பின்பற்றக்கூடியவர்கள் நம்மளிடத்துல குறைஞ்ச அந்த மூணு குணமாவது இருக்கணுமா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹ் சொல்லும்போது உயர்ந்த குணத்தில் இருக்கக்கூடிய நபி அப்படின்னு சொல்கிறான். அப்படிப்பட்ட நபியை பின்பற்றி வரக்கூடிய நம்மளிடத்துல இன்ஷா அல்லாஹ் அந்த மூணு குணங்கள் இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணிக்கிடலாமா? இல்லை அப்படின்னா அதனை கடைபிடிப்பதற்குண்டான பாக்கியவான்களில் அல்லாஹ் தஆலா நம்மளை கபூல் செய்யணும். அதை எடுத்து நடப்பதற்கு முயற்சி செய்வோமா? அல்லாஹ் கபூல் செய்யட்டும். கண்ணியமானவர்களை, அந்த ஹதீஸில் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லும்போது அந்த மூன்று குணம் இருந்துச்சுன்னு சொன்னால் நஷரல்லாஹு அலைஹி கனஃபஹு, அல்லாஹ் தஆலா தன்னுடைய நிழலை அவருக்கு தருகிறான். கியாமத் நாளை பற்றி குர்ஆன் ஷெரீஃபில் ஹதீஸுகள்லாம் இடம்பெறக்கூடிய பொதுவான விஷயம் என்னன்னு சொன்னால், நாம் பிரபல்யமாக கேள்விப்பட்ட விஷயம், அங்கே நிழலே இருக்காது, சூரியன் ரொம்ப சமீபத்தில் இருக்கும், எவ்வளவோ தூரத்தில் எத்தனையோ லட்சக்கணக்கான தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய வெப்பத்தையே நம்மளால் என்ன செய்ய முடியல. சமீபத்தில் இந்த 2 நாட்களில் நல்ல அதிகமான வெயிலை நம்ம தாங்க, என்ன வெயில் காலம் மாதிரி வெயில் அடிக்குது அப்படின்லாம் பேசிக்கிறோமா இல்லையா? இப்போ அவ்வளோ தூரத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடைய அந்த வெப்பத்தை கூட நம்மளால் தாங்க முடியல. ஆனால் மிக சமீபமாக இருக்கும்னு ஹதீஸ்களில் வருது. அப்போ ரொம்ப சமீபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அதனுடைய வெப்பம் எவ்வளவு கடுமையாக இருக்குங்கிறத ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லேசாக அப்படியே சொல்லிட்டு போவாங்க. ஒவ்வொரு மனிதர்களும் அவரவர்களுடைய பாவத்திற்கு தகுந்தாற்போல் வியர்வையில் முங்கிக் கொண்டிருப்பார்கள். சிலர் கரண்டக்கால் வரைக்கும் வியர்வை இருக்கும், சிலருக்கு இடுப்பு வரைக்கும் இருக்கும், சிலருக்கு நெஞ்சு வரைக்கும் இருக்கும், சிலருக்கு கழுத்து வரைக்கும் வியர்வை இருக்கும், சிலருக்கு முழுவதுமாக முங்கிக் கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட வியர்வையில் முங்கும் அளவிற்குண்டான சூரியன் சமீபத்தில் இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு அந்த ஹதீஸ் சொல்லித்தரும்.
அது இப்படி ஒவ்வொரு ஆளுக்கு தகுந்தாப்புல வெயில் அடிக்குமான்னு அல்லாஹ் நினைச்சானா எல்லாமே முடியும். அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல் அவங்கவுங்க மொபைலில் எப்படி டேட்டா ஜிபி எல்லாம் போட்டு வச்சுருக்கிறோம். ஒவ்வொருத்தன் ஒரு மாதம் போடுறோம், ஒருத்தவங்க 2 மாதம் போடுறோம், ஒவ்வொருத்தவங்க என்ன செய்கிறோம் 3 மாதத்துக்கு போடுறோம், ஒவ்வொருத்தவர்கள் எவ்வளோக்கு போடுறோம், வருஷத்துக்கு போடுறோம், போடுறோமா இல்லையா? அப்போ நம்மளுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்தால் போல் எப்படி நாம் நடந்து கொள்கிறோமோ அதுபோன்று அல்லாஹ் தஆலா அந்த கியாமத்து நாளையில ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனவனுக்கு தகுந்தாற் போல் நடந்து கொள்வான்கிறது யதார்த்தமான உண்மை. நாம் விளங்கிக் கொள்வது ரொம்ப ஈஸியானது அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ளணும் கண்ணியவான்களை. அப்போ அவ்வளவு வியர்வையில் மனிதர்கள் முங்கிக் கொண்டிருப்பார்கள். அதை வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கிடலாம், நாம் விளங்கி கொள்ளலாம் என்பதை நமக்கு அந்த ஹதீஸ் சொல்லும். அந்த ஹதீஸினுடைய மறை கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், சூரியன் ரொம்ப சமீபத்தில் இருக்கும் அப்படிங்கிறத நாம் பார்க்க முடியும். அப்போ 7 விதமான நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா நிழலை தருவான் அப்படின்னு ஒரு ஹதீஸ் வருது, பிரபல்யமான ஹதீஸு. ஆனால் இது அது இல்லை, நம்ம சுருக்கமாக தெரிந்து கொள்வதற்காக வேண்டி இந்த ஹதீஸை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், தேர்ந்தெடுத்திருக்கிறோம். மூன்றே மூன்று குணங்கள் இன்ஷால்லா கடைபிடிக்கிறதுக்கு ரொம்ப லேசாக இருக்கும். இந்த கனஃபஹு தன்னுடைய நிழலை தருவான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு நமக்கு ஹதீஸ்களை வல்லுநர்கள் விளக்கங்கள் சொல்லும்போது ரஹ்மத்துஹு, அது அல்லாஹ்வுடைய அருள் என்பதாக நமக்கு என்ன செய்வாங்க, ரஹ்மத்துன்னு சொல்றாங்க. ரஹ்மத்துக்கு தமிழ்ல எழுதுறாருந்தா அருள் தான் எழுதணும், பரக்கத்துக்கு தமிழ்ல என்ன எழுதுறாருந்தா அருள் தான் எழுதணும், வேற வழி இல்லை. தமிழ்ல நம்ம என்ன செய்ய முடியாது, அப்படியே சில விஷயங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ண முடியாது. அரபியினுடைய சில விஷயங்களுக்கு சில நம்ம அன்றாடம் பழக்கத்தில் இருக்கக்கூடிய ரஹ்மத்து பரக்கத்துங்கிறதுக்கு கூட நம்மளால் என்ன செய்ய முடியல, தமிழில் சரியான ஒரு அர்த்தத்தை நம்மளால் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அது விளங்கித்தான் முடியும், வேற வழி கிடையாது. ரஹ்மத்தை அல்லாஹத்தாலா என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, அந்த கியாமத்துடைய நாளையில அல்லாஹத்தாலா அந்த 3 குணம் உள்ள நபர்களுக்கு தர்றான். சில விளக்கங்கள்ல இப்படியும் சொல்கிறார்கள், சத்தரகு ரஹ்மத்துனா என்ன தெரியுமா, அல்லாஹ் கியாமத்து நாளையில நிறைய பேரை விசாரிப்பான் இல்லையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து கடைசியாக பிறக்கிற குழந்தை வரைக்கும் எல்லோரும் ஒரே மைதானத்துல தானே இருப்போம். அந்த மைதானத்துல இருக்கும்போது அல்லாஹத்தாலா எல்லாரையும் விசாரிப்பான். அப்படிங்கும்போது ஒரு ஆளை விசாரிக்கிறது எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி எல்லாம் லைவ் டெலிகாஸ்ட் அங்கங்க பெரிய பெரிய டிவிகளை வச்சு போட்டு காட்டுவான். இவனுக்கு இன்னும் விசாரணை நடக்குது, இன்னும் விஷயங்கள் செஞ்சிருக்கிறையா இல்லையா அப்படின்னு எல்லாருக்கும் முன்னிலையில வச்சு அல்லாஹத்தாலா கேள்வி கணக்கு கேட்கும்போது எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனால் சில மனிதர்களை என்ன செய்வானா, அல்லாஹ் கூப்பிட்டு விசாரிக்கும் போது திரை போட்டு மறைச்சிருவானா, யாரும் பார்க்க முடியாதான். சிலர்களை கூப்பிட்டு விசாரணை செய்யும் பொழுது அல்லாஹ் மறைத்து விடுவான். அல்லாஹுக்கும் அவனுக்கும் மத்தியில் மட்டும்தான் அந்த விசாரணை நடக்கும். நீ என்ன பாவம் செஞ்சியா, நீ என்ன பாவம் செஞ்சியான்னு அல்லாஹ் ஒன்னொன்னா அந்த மனுஷனை திரையை போட்டு மறைச்சிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பானா. கேட்டுக்கிட்டே வந்துட்டு அந்த மனிதன் எண்ணிக்கொள்வான், அவ்வளோதான் நம்ம கதை இன்னைக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு அந்த மனிதன் நினைக்கும் அளவிற்கு சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் அல்லாஹத்தால எடுத்து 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 அந்த மனிதனிடத்துல காட்டுவான். இறுதியாக அந்த மனிதன் விளங்கிக் கொள்வான், நம்மளுடைய கதை இன்னைக்கோடு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், அல்லாஹ் நம்மளை நரகத்துக்கு போக சொல்ல போறான்னு. கடைசியில் அல்லாஹ் சொல்லுவானா, இந்த மனுஷன் வேற வழி இல்லாமல் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டதுனால அந்த இடத்துல அல்லாஹ் சொல்லுவானா, உன்னை நான் மன்னிச்சிட்டேன், நீ நேரா ஜன்னத்துக்கு போ, நீ எவ்வளவு ஒத்துக்கிட்டையோ அந்த அளவிற்கு உண்டான அந்தஸ்து சொர்க்கத்துல உனக்கு மேல் பதவி கொடுக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவானா. இது ஹதீஸ்கள்ல பிரபல்யமான ஹதீஸ்கள்ல வரக்கூடிய செய்திகள். அப்ப அந்த விஷயத்தை பார்த்த உடனே அந்த மனுஷன் சொல்லுவானா, ரப்பே, நீலாம் சின்ன சின்ன விஷயத்தை தான் சொல்லியிருக்கிற, நீலாம் எதை தான் சொல்லியிருக்கிற, நான் செஞ்ச சின்ன சின்ன விஷயத்தை தான் சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய பெரிய பெரிய விஷயம்லாம் இருக்கு, அப்போ அதையும் மன்னிச்சிட்டேன்னு சொன்னால் அந்த அளவுக்கு எனக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி கிடைக்கும் இல்லையாங்கிற அந்த ஆசையில அந்த மனிதன் அவன் செய்த எல்லா விஷயங்களையும் ஒப்புக்கொள்வான் என்பதாக நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய யதார்த்தமான நிகழ்வுகள் எல்லாம் ஹதீஸுகள்ல இடம்பெறும். இப்போ எதுக்கு இதை நாம சொல்றோம்னா, ஆனால் அந்த மனுஷன்ட்ட என்ன நடந்துச்சுங்கிறதை வெளியே உள்ள யாருக்குமே தெரியாது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. இப்படி சில மனிதர்களை அல்லாஹ் திரை மறைவில் விசாரணை செய்வான். அப்படி விசாரணை செஞ்சுட்டு வரும்போது இவரை சொர்க்கத்துக்கு கூட்டு போங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான்ல இறுதியில, அந்த நேரத்துல மட்டும்தான் திரை விலக்கப்படுமா, இவரை சொர்க்கத்துக்கு கூட்டு போங்கன்னு அல்லாஹ் சொல்லுவானா. அதை பார்த்தோன்னே எல்லா மக்களும் நினைப்பாங்களாம், இருந்தா இவரை மாதிரி இல்லப்பா இருக்கணும் எப்படி நினைப்பாங்களா, இருந்தா இந்த மனுஷனை மாதிரிலாம் இருக்கணும், அந்த மனுஷனுக்கு அல்லாஹ்க்கு நடந்தா அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில மட்டும்தான் தெரியும், அப்படித்தானே? ஆனால் அந்த சூழலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு வர்ணிக்கிறாங்க, அந்த விசாரணை அல்லாஹ் திரை போட்டு மறைத்து விடுவான். அதைத்தான் இந்த ஹதீஸில் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்கிறதாக நமக்கு விளக்கவான்கள் சொல்லுவாங்க. நஷரல்லாஹு அலைஹி கனஃபஹு, தன்னுடைய அருளை அவரின் மீது அல்லாஹ் போர்த்தி கொள்வான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தன்னுடைய அருளை அவருக்கு கொடுப்பான் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, அவருக்கு நடக்கக்கூடிய விசாரணையை அந்த கியாமத்து நாளையில மற்றவங்க யாரும் பார்க்காதபடி மறைச்சிருவான், திரை போட்டு மறைக்குதல். இதுதான் அல்லாஹ்வுடைய பெரிய அருள். நம்மளுடைய குற்றங்கள் குறைகளை அல்லாஹ் உலகத்தில் மறைத்ததை போன்று கியாமத்துடைய நாளையிலேயும் மற்றவர்களுடைய பார்வையை விட்டு மறைத்து விடுவான். யாருக்கு மறப்பா? இந்த மூன்று குணம் உள்ள ஆளுக்கு. அந்த மூணு குணம் என்னன்னு இன்ஷா அல்லாஹ் பின்னாடி நம்ம பார்ப்போம். அதே மாதிரி அந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ் கலை வல்லுநர்கள் சொல்லுவாங்க, அவர்கள் அந்த மனிதரை அல்லாஹ் பாதுகாத்து கொள்வான், எந்த விதமான சங்கடமும் இல்லாமல். இந்த மூணு குணம் இருக்கக்கூடிய மனுஷனை அல்லாஹ் என்ன செய்வானா, பாதுகாத்து கொள்வான். ஹஃபிதஹுல்லா, அல்லது நிழலை கொடுப்பான். நிழலை எல்லாரும் வேர்வையில் இருக்கக்கூடிய அந்த நாளையில் அல்லாஹ் அவருக்கு நிழலை கொடுப்பான்ங்கிற இந்த நான்கு அர்த்தங்களும் பொருந்தக்கூடியது. ஒன்று ரஹ்மத்துன்னு வச்சுக்கிடலாம், இல்லைன்னா அல்லாஹ் மறைப்பதுன்னு வச்சுக்கிடலாம், இல்லை அல்லாஹ் அவரை பாதுகாப்பான் என்பதாக வைத்துக் கொள்ளலாம், இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ் அவருக்கு தன்னுடைய அர்ஷனுடைய நிழலை கொடுப்பான் என்பதாகவும் அர்த்தங்களை வைத்துக் கொள்ளலாம். ஆக எது எப்படியோ தன்னுடைய அருளை அல்லாஹ் அந்த மனிதருக்கு அந்த கியாமத்து நாளையில விசாரணையினுடைய மைதானத்தில் கொடுப்பான். யாருக்கு? அந்த மூன்று குணம் உள்ள மனிதருக்கு. அந்த கியாமத்து நாளையில மட்டும்தான் இந்த இதுன்னு இல்லை, கியாமத்து முடிஞ்சதுக்கப்புறம் விசாரணை எல்லாம் தீர்ப்புலாம் செஞ்சதுக்கப்புறம் அடுத்து எங்கே போகணும்? ஒன்று சொர்க்கம், இல்லைன்னா நரகங்கிறது முடிவு செய்யப்படும் இல்லையா? அந்த விஷயத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது அடுத்து சொல்றாங்க, அந்த மனிதரை அத்ஹலஹுல் ஜன்னா, அவரை இறுதியாக அல்லாஹ் சுவனத்தில் நுழைப்பான். கியாமத்து நாளையில நமக்கு அந்த விசாரணையினுடைய மைதானத்தில் எந்த விதமான நமக்கு இழிவு ஏற்படாமல், நமக்கு கேவலம் ஏற்படாமல் நம்மை அல்லாஹ் பாதுகாப்பான் ஒன்று. இன்னொன்று, அதை முடித்து அந்த விசாரணைலாம் முடித்து நம்மளை சொர்க்கத்துக்கு அல்லாஹ் நுழைவிப்பான். இந்த ரெண்டு பெரிய பாக்கியங்கள் யாருக்கு கிடைக்கும்னு சொன்னால், மூன்றே மூன்று குணங்கள், அந்த நற்பண்புகள் எவரிடத்துல இருக்குமோ அவருக்கு இந்த பாக்கியம் உண்டு என்பதாக நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித்தர்றாங்க கண்ணியவான்களை. அந்த மூன்று குணங்களில் ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக சொல்லும்போது வஷஃபகத்து, அத ரிஃப்கும் பில் தஈஃபி, பலஹீனர்களுடன் மிருதுவாக நளினமாக நடந்து கொள்ளுதல் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பலஹீனர்களுடன், அதாவது எதிர்த்து அடிக்கிறதுக்கு தெம்பில்லாத ஒரு மனிதன் அல்லது அவனுக்கு அது சாத்தியப்படாது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன்ட்ட போய் நம்மளுடைய பலத்தை காட்டுறது, புரியுதுங்களா? அப்ப இயலாத ஒரு மனிதனிடம் தன்னுடைய முழு பலத்தையும் காட்டுவது, இவர் வந்து இந்த குணம் உடையவருக்கு வந்து இந்த ஹதீஸ் நமக்கு ஆப்போசிட்டான கருத்தை சொல்லும். இவருக்கு கியாமத்து நாளையில என்ன கிடைக்காது? நிழலும் கிடைக்காது, அல்லாஹ்வுடைய அருளும் கிடைக்காது, இவரை நரகத்தில் அல்லாஹ் நுழைப்பான் என்பது இந்த ஹதீஸினுடைய உள்கருத்து. வெளிக்கருத்து என்ன தெளிவாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, மிருதுவாக நடந்து கொள்ளக்கூடிய மனிதர் யாரிடத்துல? பலகீனர்களிடத்துல மிருதுவாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள், இவர்களுக்கு அல்லாஹ் ஜன்னத்துக்குள்ள கொண்டு போய் விட்டுருவான். அத்ஹலஹுல் ஜன்னா, அவரை அல்லாஹ் சுவனத்துக்குள் நுழைத்தே தீர்வான் அப்படிங்கிறத நமக்கு சென்ற காலத்தினுடைய வாசகத்தை போட்டு நமக்கு என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தையை நமக்கு அமைத்து தந்திருக்கிறார்கள் கண்ணியவான்களை. அப்போ பலகீனர்களிடத்துல ரொம்ப ரிஃபுக்கு, பெரும்பகுதி இந்த ரிஃபுக்குங்கிறது வந்து மிருதுவானது, சாஃப்டானதுன்னு சொல்லுவோம், நளினமாக பேசுறது, கடுமைக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது, இது எல்லாமே வந்து இந்த ரிஃபுக்குங்கிறதுல வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது கூட மௌத்தினுடைய நேரத்தில் ஆனா ரஃபீக்குல் அலா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உயர்ந்த என்னுடைய நண்பனிடத்துல, மிருதுவான என்னுடைய நண்பனிடத்துல நான் போக போறேன், அவனை நான் முன்னோக்க போகிறேன் அப்படிங்கிற அந்த வாசகத்தை கிட்டத்தட்ட 3 தடவை சொன்னாங்க மௌத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி நாம கவனத்தில் கொள்ளணும். இது அல்லாஹ்வினுடைய பண்பு. அது ரிஃபுக்குங்கிறது இருக்குது, மக்களிடத்துல நளினமாக நடந்து கொள்ளுதல், அடுத்தவர்கள் அதிலும் குறிப்பாக இயலாதவர்களிடத்தில் பலகீனமாக மனிதர்களிடத்துல சாஃப்டாக நடந்துக்கிறது அப்படிங்கிறது இருக்குது. அது வந்து ரொம்ப அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான குணம். இது ஜன்னத்துக்குள்ள நம்மளை கொண்டு போய் விடக்கூடிய குணம் அப்படிங்கிறத நாம கவனத்தில் கொள்ளணும் கண்ணியவான்கள். இந்த குணத்தை நாம இன்ஷா அல்லாஹ் கடைபிடிக்கலாமா? ரொம்ப அதாவது சுற்றி சுற்றி ஒரு பிச்சைக்காரி வந்து நம்மள்ட்ட பிச்சை கேட்டால் கூட நம்ம அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்வோம்? நம்மளுடைய இருக்கிற கோபத்தை பூரா அவங்ககிட்ட காட்டுற மாதிரி தான் எரிந்து விழுவோம். அப்படி தானே? அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளுடைய குணங்கள் இயலாதவர்களிடத்தில் நம்மளை நம்ம ரொம்ப சாஃப்டாக நடந்துக்கிறத அல்லாஹ் ரொம்ப விரும்புகிறான். எந்த அளவுக்கு விரும்புகிறான்னா அந்த குணத்திற்கு பதிலாக கியாமத்தில் அவருக்கு ஏற்படக்கூடிய ஏளனங்கள், இழிவுகளை விட்டு அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான், அவரை ஜன்னத்துக்குள்ளே கொண்டு போய் விடுறாங்கிறதான் பெரிய பாக்கியங்கிறத நாம் விளங்கிக்கிடணும். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டாவது குணமாக சொல்லும் போது ஷஃபகத்து அலல் வாலிதேன், இது ரொம்ப அசட்டையாக நாம் கவனமில்லாமல் இருக்கக்கூடிய, வெளியில் இருக்கக்கூடிய எத்தனையோ நபர்களுக்கு நாம் மரியாதைகள் செய்கிறோம், அவர்களிடத்தில் ரொம்ப கண்ணியமாக நடந்து கொள்கிறோம். ஆனால் நமது வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களிடத்தில் நாம் கண்ணியமாக நடப்பதில்லை, மரியாதையாக நடப்பதில்லை. இதைத்தான் இந்த ஹதீஸினுடைய ரெண்டாவது குணமாக நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பெற்றோர்களிடத்தில் நல்ல விதத்தில் நடந்து கொள்பவன், பெற்றோர்களிடத்துல ஷஃபகத்து அன்போடு நடந்துக்கிறது, மரியாதையோடு நடந்து கொள்வது. ஒரு நேரம் இருந்துச்சு, பெத்தவங்க வந்தாங்க, அத்தா வர்றாரு அப்படின்னு சொன்னா அம்மா சொல்லும், கண்ஜாடையிலேயே காட்டும், அத்தா வர்றாங்கடான்னு சொல்லி. பையன் கட்டிலில் உட்காந்துருந்தா கூட அல்லது சேர்ல உட்காந்துருந்தா கூட எந்திரிச்சு என்ன செஞ்சிருவான், இடம் கொடுத்து கீழே போய் உட்காந்து கூட அல்லது அந்த இடத்த விட்டு நகன்றுவான். இப்போ அப்படி இருக்குதா? மரியாதையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்போ உள்ள மரியாதைகள் எந்த அளவிற்கு இருக்கிறதுன்னு சொல்லி. அத்தா வந்தால் அத்தா ஒரு சேர் எடுத்து போட்டு உட்காரட்டும். அடுத்த காலம் வந்துச்சு, அத்தா வந்துட்டாருன்னு சொல்லி ஒரு சேர் எடுத்து போடுற அளவுக்காவது பிள்ளைங்க இருந்தாங்க. இந்த காலத்தில் அப்படி இல்லை, அத்தா தேவைன்னா அவருக்கு சேர் எடுத்து போட்டு உட்கார்ந்து கிடட்டுங்கிற லெவலில் தான் இப்போ உள்ள காலங்கள் எல்லாம் போய் கொண்டு இருக்கிறது. மரியாதை, அன்பு அப்படிங்கிறத நாம என்ன செய்யணும், கவனத்தில் எடுத்துக்கணும் கண்ணியவான்களை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்றாங்க அப்படின்னு சொன்னால் ஃபாத்திமா அம்மா எழுந்து நின்று வரவேற்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தை பிடித்து முத்தம் கொடுப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஃபாத்திமா அம்மாவுடைய மகளுடைய கையை பிடிச்சி முத்தம் கொடுத்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, அவங்களுக்குன்னு உண்டான இருக்கையில் அவங்களுக்குன்னு தனி விரிப்பு இருக்கும். அந்த விரிப்பில் யாரும் அமர மாட்டாங்க. நபி வந்தால் மட்டும்தான் அந்த விரிப்பை எடுத்து அதில் என்ன செய்வாங்க, அமர வைப்பாங்க. இது போன்ற விஷயங்கள் ஃபாத்திமா அம்மாவுடைய வீட்டிலையும் நடந்திருக்கிறது. அதே மாதிரி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் இந்த விஷயத்தை ரொம்ப கவனமாக மேற்கொண்டிருக்கிறாங்க. மவுத்தினுடைய நேரத்தில் கூட நபியினுடைய அந்த வருகையை பார்த்துட்டு அது சக்கராத்தினுடைய நேரம் முடியாத சூழ்நிலையில கூட எழுந்து நின்று நபியை வரவேற்றார்கள் ஹத்தீஜாமாங்கிறத நாம வரலாறுகளில் பார்க்க முடியும் கண்ணியவான்களை. ஆக அதாவது பெற்றோர்களுக்கு மரியாதை அப்படிங்கிறது அந்த விஷயத்துல நாம ரொம்ப அசட்டையாக இருக்கிறோம். இந்த குணம் நம்மளிடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா பெற்றவங்களை மதிக்கிறது, அவங்கள அன்போட பார்க்கிறது. அல்லாஹ் அந்த ஆயத்துல அருமையாக சொல்லுவான். அதாவது இந்த பெற்றோர் சம்பந்தமாக வரக்கூடிய வசனத்துல வக்ஃபிது லஹ்மா, அல்லாஹ் ஆரம்பிக்கும் போதே எப்படி சொல்றான்னா அவங்ககிட்ட ரொம்ப தாழ்வாக நீ நடந்து கொள். வக்ஃபிது லஹ்மா ஜனாஹ துல்லி, ரொம்ப ரொம்ப பணிவாக அவங்ககிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ உன்னால முடியுமோ, உன்னால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பணிந்து நடந்து கொள்னு அல்லாஹ் சொல்றான். மினர் ரஹ்மத்தி, ரொம்ப அவங்கள்ட்ட நடக்கக்கூடிய அந்த விஷயத்துல ரொம்ப அருள் பார்வையாவது நீ பாரு அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் சொல்லிட்டு வக்குற அவங்களுக்கு இப்படிலாம் துவா செய்யணுங்கிறத அல்லாஹ் சொல்லுவான். நம்ம எப்படி துவா செய்கிறோம்? ஒவ்வொரு தொழுகைகளையும் ரப்பி ரஹமுஹமா கமா ரப்பையானி சொல்றோம் இல்லையா? இறைவா, நான் சிறுவனாக நான் குழந்தையாக இருக்கும் பொழுது என்னை எப்படி போஷித்து என்னை எப்படி பக்குவமாக, சின்ன எறும்பு கடிச்சிடாம, எறும்பு கடிச்சா சொல்ல தெரியுமா? அழுக மட்டும்தான் தெரியும். பசிச்சாலும் அழுகத்தான் தெரியும், ஆயிருக்குன்னாலும் அழுகத்தான் தெரியும் குழந்தைக்கு, அப்படித்தானே? அந்த நேரத்தில் ஒவ்வொரு அழுகைக்கும் என்னென்ன விஷயங்கிறத விளங்கி எப்படி பெற்றோர்கள் என்னை பாதுகாத்தார்களோ அது போன்று என்னால் செய்ய முடியாத ரப்பே நீ அவங்கள பாதுகாத்துக்கோன்னு சொல்லி இப்படி துவாவும் செய்யணுங்கிறத நமக்கு அல்லாஹ்வே கற்றுத்தரக்கூடிய வசனம் தான் அது.
அப்போ நாம் எப்படி நடந்து கொண்டு இருக்கிறோம், பெற்றோர்களிடத்தில் எந்த அளவிற்கு கண்ணியத்தோடு நடக்கிறோம், எவ்வளோ மரியாதையாக நடந்து கொள்கிறோம் அப்படிங்கிறத கவனத்தில் எடுக்கணும் கண்ணியவான்களை. அந்த கண்ணியம் கொடுத்தல் அப்படிங்கிறது நாளைக்கு கியாமத்து நாளையில் மற்றவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் நம்மளை இழிவுபடுத்த மாட்டான், இன்னொன்று சொர்க்கத்துக்குள்ளே கொண்டு போய் அல்லாஹ் சேர்ப்பான் அப்படிங்கிறத நமக்கு இந்த குணம் நமக்கு வாங்கி தருங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிடணும். மூன்றாவது குணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது வல் இஹ்சானு இலல் மம்லூக்கி, வேலையாட்களுக்கு நல்ல விதத்தில் அவங்கள்ட்ட நடந்துக்கிறது அப்படிங்கிறத இஹ்சான், உபகாரம் செய்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். நமக்கு கீழே பணி செய்கிறாங்க, நம்ம கடையில் ஒரு ஆளை வேலைக்கு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கீழ் பணி செய்யக்கூடியவர்களிடத்துல இஹ்சானோடு உபகாரத்தோடு நடந்து கொள்வது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உபகாரம்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் உபத்திரியமாவது செய்யாமல் இருக்கணும். நம்மளுக்கு கீழே பணி செய்யக்கூடியவர்களிடத்துல உபகாரத்தோடு நடக்கிறோமோ இல்லையோ உபத்திரியமாவது செய்யாமல் இருக்கணும் என்பதை நமக்கு குறைந்தபட்ச அளவாக இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்து செல்லும் கண்ணியவான்களை. ஆக மூன்று குணங்கள், அதாவது பலகீனர்களிடத்துல நளினமாக மிருதுவாக நடந்து கொள்பவன், அதே மாதிரி பெற்றோரிடத்தில் நல்ல முறையில் அன்பாக மரியாதையாக நடந்து கொள்பவன், மூன்றாவது நமக்கு கீழ் பணி செய்யக்கூடியவர்களிடத்துல வேலை செய்யக்கூடிய வேலைக்காரர்களிடத்துல நல்ல உபகாரமாக நடந்து கொள்பவன். இந்த மூன்று குணங்கள் உடையவனுக்கு அல்லாஹ் கியாமத் நாளையில எந்த விதமான கேவலமும் இல்லாமல் இழிவும் இல்லாமல் அவனை பாதுகாத்து சொர்க்கத்திற்குள் கொண்டு போய் நுழைவிப்பான் என்பதை நமக்கு இன்றைய தினத்தினுடைய ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரும் கண்ணியவான்களை. அப்படிப்பட்ட பாக்கியவான்களாக நாம் ஆகிறதுக்கு முயற்சி செய்யலாமா? உயர்ந்த குணத்தில் இருக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படிப்பட்ட உயர்ந்த குணத்தில் இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துகளாகிய நாம குறைஞ்சபட்சம் இந்த மூன்று குணங்களை பின்பற்றி நாம் சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. ஆமீன். கண்ணியமானவர்களை, வரக்கூடிய புதன்கிழமை இந்த சஃபர் மாதத்தினுடைய கடைசி நாள் 29வது பிறை. அன்று பிறை தேடப்படும். பிறை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அன்றைய தினத்தினுடைய மகரிபிலே மகரிபுக்கு பின்னாடி என்ன செஞ்சிருவாங்க, ரபியுல் அவ்வலினுடைய பிறை ஒன்றாக நமக்கு கணக்கிடப்படும். புரியுதுங்களா? புதன்கிழமையினுடைய பின்னேரம். அப்படி பிறை தெரியலை அப்படின்னு சொன்னால் வியாழக்கிழமை ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், மகரிப்ல இருந்து பிறை ஒன்று ஆரம்பமாயிரும். ஹைர். அப்போ இந்த பிறை எப்பொழுது ரபியுல் அவ்வல் தெரியுதோ, இது வந்து வழமையாக நமது பள்ளியில் செய்து வரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புகழ் பாடக்கூடிய அந்த மௌலுது ஷெரீஃப் அப்படிங்கிறது நம்ம பள்ளியில் வழக்கம் போன்று பிறை 1லேருந்து 12 வரைக்கும் நடைபெறும். பிறை 12 அன்னைக்கு காலையில் மௌலுது ஷெரீஃப் வச்சு நம்ம வழக்கம் போல் தபர்ருக்கு கொடுக்குற அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறும். தங்களால் உங்களுடைய, அதாவது இங்கே நம்ம மஹல்லால கொடுக்கப்படக்கூடிய தபர்ருக்கு அப்படிங்கக்கூடிய அந்த நேர்ச்சைக்கு உங்களுடைய பங்களிப்பும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நமது மஹல்லால அது சம்பந்தப்பட்ட நபர்களிடத்தில் உங்களுடைய பணங்களை கொடுத்து உங்களுடைய பெயர்களையும் பதிவு செய்து கொள்ளுங்கள். நேர்ச்சை வேணுங்கிறவங்க டோக்கன் விநியோகிக்கப்படும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ஜும்மால இருந்து டோக்கனை பெற்றுக்கொள்ளுங்கள். சுன்னத் தொழாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானா. அஸ்ஸலாமு அலைக்கும்.